Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளிசாத பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க, வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இப்போ வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? காலையில் அவங்களுக்கு வந்து தக்காளி சாதம் பண்ண போகிறேன். மண் சட்டியிலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நேற்று காலிஃப்ளவரு பசங்களுக்கு வறுத்துட்டு அப்படியே எடுத்து வச்சா மத்தியானம் நாங்கள் வறுத்தே சாப்பிடல. சரி தொட்டுக்க அது கேட்டாங்க, இல்லைன்னா முட்டை கேட்டாங்கன்னா முட்டை கூட போட்டு கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காயிட்டோம். எப்பயும் போல் எந்திரிச்சு காலைல விளக்கு ஏற்றி வச்சு ஏற்றிட்டு காலையில் வந்து தோசை சுட்டு கொடுத்தேன். ஒருத்தர் பாருங்கள் சாப்பிடவே இல்லை, வச்சுட்டு போயிட்டாங்க தோசை. அப்புறம் வந்து தக்காளி விலை பயங்கரமாக இருக்குது, ஒரு கிலோ 100 ரூபா. அதனால் தக்காளி போடாமல் உளுந்து நிறைய போட்டு வெங்காயம் போட்டு சட்னி அரைச்சா நல்லா இருந்துச்சு. நம்ம கடையிலெல்லாம் சாப்பிடுவோம்ல, ரோட்டு கடையிலலாம், இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் காலைல வீடியோ எடுக்கலை, சரி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் பாக்ஸும் மதியானம் நம்ம சாப்பிட்றது மட்டும். கடுகு, ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சீரகம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கனால உங்களுக்கு பொங்கி வருது, ஓகேவா? அப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் 2, அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதையும் சாப் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு குக்கரில் செய்கிறதோட இந்த மாரி செய்கிறது ரொம்ப ஈஸி, பிடிக்கவும் செய்யும். இந்த மாரி செஞ்சால் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி விலை 100 ரூபாய் ஆயிடுச்சுங்க. நான் 50 ரூபான்னு வாங்கினேன். அது 1 கிலோ தான் வாங்கி வச்சேன். நேற்று காலையில் 1.5 கிலோ 100 ரூபான்னு போச்சு. அதே ஆள் வந்து சாயங்காலம் 100 ரூபா 1 கிலோன்னு போகுது. வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் ரொம்ப விலையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா தக்காளி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தக்காளி சாதம். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பாதி வதங்கிடுச்சா, தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி, இவ்வளோண்டு இவ்வளோண்டு தக்காளி தான், பெரிய தக்காளி கிடையாது. 4 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் 1.5 ஆளாக்கு தான் அரிசி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ தக்காளி வதங்கட்டும். உப்பு சேர்த்தாச்சு. இது கூடயே ஆல்ரெடி வந்து சின்னதாக சாப் பண்ணி வெறும் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ பார்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா 3/4 ஸ்பூன், ஏன்னா அரிசி போடுறோம்ல, அதனால் கரெக்டாக வந்துடும். ஒரு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இதில் வந்து பசங்க எதுவுமே எடுத்து வைக்காத மாரி செய்கிறேன். ஏன்னா பசங்க தான் எடுத்து எடுத்து வச்சிடுறாங்களே, அதனால் கடலப்பருப்பு மட்டும்தான் மேலுக்கு வரும். புதினா கொத்தமல்லி கூட ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போல்லாம் பசங்க அவங்க பாட்டுக்கு சொல்லட்டும், நம்ம பாட்டுக்கு செய்யணும்னு செய்யணும். சாப்பாட்டு விஷயத்தில் அவங்க கேட்குறத நம்ம செஞ்சு தரணும். அது இல்லாமல் ஹெல்த்தியாகவும் பண்ணணும்ல, அதுக்காக தான். இன்றைக்கி வந்து 3 பேர்த்துக்கு தான் சாப்பாடு கட்டுற வேலை. என்னோடய சின்ன பிள்ளைக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் லீவு, தூங்குறாரு இன்றைக்கி. அவர் தான் எந்திரிக்கணும். பாருங்கள், நல்லா மேட்ச் ஆயிடுச்சு தக்காளி. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மட்டும் சரியாயிடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும். அதுக்காக தான் இந்த கரண்டியில் செய்யாதீங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு பழக்கமாயிடுச்சு, அது ஒன்றும் ஆகாது. நம்ம வாங்குகிற மண் சட்டி குவாலிட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே ஆகாது. ஓகேவா? இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. 1.5 கப்பு வந்து அரிசி போட்டிருக்கோம். 1.5 கப்புனா 3 கப்பு தண்ணி வைக்கணும்.
ஓகேவா? இதில் உப்பு புளிப்புலாம் பார்த்துக்கோங்க. புளிப்பு மட்டும் பத்தலைன்னா, ஏன்னா தக்காளி நான் 4 தக்காளி தான் போட்டிருக்கேன், பத்தாது. அதனால் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பயுமே இந்தமாரி செய்கிறேன்னா உப்பு காரம் புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரைஸ் போடும் போது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா மலர்ந்து வரட்டும். எனக்கு குக்கரில் செய்கிறதோட இந்தமாரி செய்கிறது ரொம்ப பிடிக்கும், ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து குக்கர்லனா ரெடி பண்ணிவிட்டு அப்படியே 2 விசில் 1 விசில் சாப்பாடு ரைஸில் வச்சிடலான்வீங்க. எனக்கு அதை விட இதுதான் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியும் இதுதான் குக்கரில் செய்கிறதோட. ஏதோ அர்ஜென்ட் ஆத்திரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் செய்யலாம். நான் கூட செய்வேன் அப்பப்போ. நான் இதுக்காகவே இந்தமாரி சட்டி கொஞ்சம் அகலமாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுமாரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரியா? இப்போ தண்ணி மலரட்டும். தண்ணி மலர்ந்து வரப்போகுது. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. புளிப்பு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ தண்ணி நல்லா மலர்ந்து வருது. ரைஸை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த பக்கம் காலிஃப்ளவருக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், அப்படியே ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்து முட்டை வேக வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா ஒரு ஆள் வந்து காலிஃப்ளவர் சாப்பிட மாட்டார். அப்போ கூட 2 வச்சு தான் கொடுத்து அனுப்புவேன். ஓகேவா? இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும், அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். நேற்று அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன் பாருங்கள், மறந்துட்டேன். காலையில் குழந்தைங்களுக்கு மட்டும் வறுத்து கொடுத்தேன். சரி, இன்றைக்கி புதன்கிழமை, ஏதாச்சும் இவனுங்களுக்கு மட்டும் சாப்பாடு கட்டிட்டேன்னா நம்ம அப்புறமேட்டு கூட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவர் வாங்கிட்டு வந்து வச்சுருவார். என்ன வாங்கிட்டு வர்றாருன்னு தெரியல. நேற்று மீன்கார் வந்திருந்தால் மீன் வாங்கியிருப்பேன், மீன்கார் வரல.
இப்போ திருப்பிக்கலாம். இதுக்கு முன் வீடியோவில் காட்டியிருப்பேன். பச்சை பயிறு பாருங்கள், நல்லா முளை கட்டி வந்துருச்சு. ஆனால் வந்து இதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு நல்லா வந்து நம்மளுக்கு தோல் அந்த மேலே இருக்க ஸ்கின்னு வெளியே வந்துருச்சு. அப்படியே லைட்டாக முளை கட்டியிருந்தது. இது அப்படியே நைட்டாக அப்படியே வெளியே வச்சுருந்தோன்னா ஃபுல்லும் வந்துடும், நீட் நீட்டாக வரும். இப்போ ஏன்னா நம்மளுக்கு அப்படியே வச்சோன்னா கெட்டும் போயிடும். கை வைக்கக்கூடாது. நம்ம துணியில் கட்டி வச்சா கை வச்சோன்னா கெட்டு போயிடும், கண்டிப்பாக ஸ்மெல் வரும். இது சாப்பிடும் போது என்னென்னா ஆவி கட்டும் போது ஸ்மெல் வரும். அதனால் இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் குக்கரில் ஒரே ஒரு ஆவி, எப்படின்னா கிண்ணத்தில் வச்சு உப்பு மிக்ஸ் பண்ணி கிண்ணத்தில் வச்சு தான் வைப்பேன். அப்படியே தண்ணி ஊற்றி வைக்கிறது கிடையாது. சூப்பராக இருக்குது. முளை கட்டி சாப்பிடுங்க, ஒரு ஆவி கொடுத்து சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடக்கூடாதான். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் இப்போ காட்டியிருக்கல, இதாங்க நான் உங்களுக்கு சமையல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ இதுக்கு மேலே அந்த ஹோல்ஸ் போட்ட மாரி கிண்ணம் இருக்குல்ல, அதை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த பக்கம் முட்டை வேக போட்டிருக்கேன். பசங்க ஸ்கூல் கிளம்பும் போதே நானும் கோயிலுக்கு பக்கத்தில் கிளம்பி போயிட்டு வந்துட்டு எப்பயும் ரெகுலராக போகிற சிவன் கோயில் தான். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு பிள்ளையார் கோயிலும் சிவன் கோயிலும் இருக்குது. பாருங்கள், ரைஸு ஃபுல்லாக நல்லா டம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே சிம்மில் வச்சு விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுருங்க. அப்படியே சிம்மில் ஒரு 15 நிமிஷம் விட்டாலும் தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், முட்டை வேகுது. நம்ம 10 நிமிஷம் ஆச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா சுட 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 தக்காளி சாதம். நெய் வேணால் போட்டுக்கோங்க, நான் நெய் போடல, கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பட்டு போல் வந்திருக்கு.
செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ அவ்வளோதான், சாப்பாடு கட்டிட்டா. முட்டை வேணாமா, அவிச்சு வச்சுருக்கேன். மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்காங்களாம். காலிஃப்ளவர் மட்டும் போதுமா. நல்ல கலர்ஃபுல்லான தக்காளி சாதம் ரெடி.
சாதம் சாப்பிடலாம்.
ஓகேவா? இப்போ சாப்பாடு கட்டிக்கலாம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. ஓகேவா? ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இது கூடயே 2 துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 10 லவங்கம். ஓகேவா? இதில் ஒரே ஒரு அன்னாச்சி மூக்கு. இப்போ அது ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனவுடனே இது கூடயே ஆனியன் போட்டுருங்க. மீடியம் சைஸ் ஆனியன் 2 சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கன் கிரேவிக்கு இது போல் நம்ம நல்லா வெங்காயத்தையும் தேங்காவையும் வதக்கி அரைச்சி சேர்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஒயிட் ரைஸுக்கும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தேங்காய் பால் சாதம், அதுக்கப்புறம் வந்து நம்ம காரம் இல்லாமல் இருக்க பாருங்கள், அந்த ரைஸ் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம அது போல் தான் செய்ய போகிறோம். இப்போ சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணால் கூட நைட்டுக்கு இருந்தால் தோசை ஊற்றி கொடுத்தா பசங்க அமிர்தம் போல் சாப்பிட்ருவாங்க. பிரியாணி தான் பண்ணலான்னு பார்த்தேன். எங்கள் வீட்டில் பிரியாணி பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. இப்போ இந்த வெங்காயம் பாதி வதங்கினோடனே தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் போதும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன்னால் கொஞ்சம் தேங்காய் சேர்க்கும் போது அந்த சூடும் தணிக்கும். நான் வந்து இதை தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணுறேன். இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம வந்து சிக்கன் 65க்கு கொஞ்சமாக மசாலா தடவி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் சிக்கன் செஞ்சால் கொஞ்சம் ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் ஆச்சு பசங்களுக்கு சிக்கன் 65 கேட்பாங்க. நம்ம இதை வச்சா கூட அம்மா ஏம்மா அதை செய்யலை, ரெண்டு ரெண்டு பீஸ் செஞ்சுருக்கலாம்லம்மா அப்படின்வானுங்க. அதனால் மசாலா தடவிட்டு வந்துடலாம். இது வதங்கட்டும், ஒரு பக்கம் ஒலை காயட்டும். இங்கே பாருங்கள், மணி வந்து பார்த்திங்கன்னா நான் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு 2 வீடியோ எடிட் பண்ணிட்டேன். எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மணி வந்து இப்போ 10:15 தான் ஆகுது. ஆனால் கை வைக்காமல் நீங்கள் இப்படியே வச்சிட்டிங்கன்னா சாப்பிடும் போது ஒரு 4 மணிக்கா ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். சவுண்டு கேட்குதா? ஐயோ கீழெல்லாம் போகுது. தண்ணி இருக்கக்கூடாது, சொத சொதன்னு இருக்கக்கூடாது. நான் இப்படி போட்டு இப்படி மூடி வச்சுருக்கேன். ஒரு நாள் ஊற வைக்கணும், ஒரு நாள் துணியில் போட்டு கப்புன்னு மூடி வைக்கணும். லைட்டாக அந்த ஸ்கின்னு வரும்போது, ஏன்னா எப்படி 2 நாள் ஆகும். நான் கொள்ளும் வச்சுருக்கேன். இப்போ அது நாளைக்கு தான் செய்வோமா, அதுவும் லைட்டாக அந்த ஸ்கின்னு ஒரு நாள் ஊற வச்சா லைட்டாக ஸ்கின்னு வரும்போது நேற்று ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். கொள்ளு மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் உங்களுக்கு. ஸ்கின்னு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் கொள்ளுக்கு. இந்த பச்சை பயிருக்கெலாம் வந்து மெலிசாக தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி நைட்டு நான் நேற்று நைட்டே எடுத்து வச்சிட்டேன். இப்போ இன்றைக்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ இது பச்சை பயிர் எடுக்கிற மாதிரி அதையும் எடுத்து வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, நல்லா முளை கட்டி வந்திருக்கும். இப்போ நாளை இது இன்றைக்கி யூஸ் பண்ணிடுவேன்னா நாளைக்கு காலையில் நம்ம ஒரு 4 மணிக்கே எடுத்து வச்சோன்னா ஐஸ் எல்லாம் போயிட்டு நல்லா ஸ்கின்னெல்லாம் வெளியே வந்து நம்ம 4 மணிக்கு சாயங்காலம் 4 மணிக்கு செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இது தேங்காய் போட்டிருக்கோம்ல, கீழே அடி பிடிக்குது, அதுக்கு தான் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்குது. ஏன்னா சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஆனியன், தேங்காயெல்லாம் போட்டு சூப்பரான கிரேவி. வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. காலையில் தக்காளி சாதம் செம்மையாக வந்திருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ வந்து இது போதும். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி இதை ஆற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து இது போதும், ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அரிசி கழுவி போட்டேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே ஒரே ஒரு ஆனியன். இப்போ எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே ஆனியன் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இது கூட பச்சை மிளகா, ஒரே ஒரு ஆனியன் நல்லா நீட்டு வாகில் கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3/4 கிலோ சிக்கனுக்கு இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
தக்காளி வந்து இன்றைக்கி ரேட்டு 100 ரூபாய் ஆயிடுச்சு. இந்த சைஸ் தக்காளி 1.5 கிலோ 100 ரூபான்னு வருது. அது நல்லா இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னேன், 1.5 கிலோ 50 ரூபான்னு வரும்போது 1 கிலோ 50 ரூபான்னு வாங்கினேன். அந்த தக்காளி வச்சு தான் காலையில் வரைக்கும் தக்காளி சாதம் செஞ்சேன். இப்போ தக்காளியோட விலை 100 ரூபா. எப்படி இப்படி விலைவாசி ஏறிக்கிட்டே போச்சுன்னா மக்களுங்களாம் என்ன பண்ணுவாங்க, இல்லாதப்பட்டவங்கெல்லாம். தக்காளி 2 தக்காளி இந்த சைஸில் கொஞ்சம் சிக்கனமாக தான் நம்ம இனிமேல் தக்காளியை சேர்க்கணும். தங்க ரேட்டுக்கு போகுது பழையபடியும். இது ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம், வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலைலாம் இருக்குது, பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்மளுக்கு ஒரு லாலிபப் வந்துருக்கு சூப்பராக. சிக்கன் 65ல போட்டுடலாம். ஓகேவா? நம்மளுக்கு பாதி வதங்கினா போதும். ஓகேவா? ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லை. இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். மெரு மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு வேறு போட்டிருக்கோம். காரம் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச விழுதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இதை மூடி வச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். சாதம் வந்து நல்லா பொங்கி வராரு. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு வெந்துடுவார். ஓகேவா? வந்து நம்மளோட சிக்கன் கிரேவி நல்லா தண்ணி விட்டு வராரு. கொஞ்சம் பெரிய பீஸாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு அரை கிளாஸ். ஏன்னா சிக்கன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி விடும்.
தேங்காயெல்லாம் வறுத்து போட்டிருக்கோம்ல, சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சாதத்தை வடித்து விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷமாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு ஆற ஆற நல்லா திக்கு வரும். இப்போ ஃபாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கோமா, சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி நான் ஊற்றவே இல்லை. ஆனால் வந்து பாருங்கள், கிரேவி பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பாட்டுக்குனால லைட்டாக லெமன், சிக்கன் 65க்கு ஒரு லெமன் கட் பண்ணேன். பாதி ஊற வச்சேன், பாதி வந்து சிக்கன் கிரேவிக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில். இப்போ பாருங்கள், சிக்கன் 65க்கு ஊற வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இன்றைக்கி பிரியாணிக்கு தேவையானதை மட்டும் வாங்கியிருக்காங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வரல. பச்சை மிளகா பிரியாணினா அவங்க கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. லெமனு, புதினா, கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் வாங்கிட்டு வருவேன். பச்சை மிளகாய் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவார் அவர். அதேமாதிரி பிரியாணி அரிசியும் அப்பப்போ தேவைக்கு தான் வாங்குவேன், வாங்கிலாம் வைக்க மாட்டேன். இது போதும் நம்மளுக்கு, ஓகேவா? பாருங்கள், இந்த கிரேவி போதும். கொஞ்சமாக ஊற்றி சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சு நல்லா பாருங்கள், பீசஸ் வந்து நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. சூப்பராக சிக்கனு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சிக்கனை வந்து 65 வறுத்துக்கலாம். அதுக்குள்ளே ரசமும் ரெடி ஆகிடும். ரசம் வந்து மலர்ந்து வரப்போகுது. சிக்கனுக்கு காலையில் காலிஃப்ளவர் வறுத்தோம்ல, அப்படியே வறுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். பொரிக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் ரீஃபண்ட் ஆயில். மித்ததுக்கெலாம் நம்ம வந்து சிக்கனை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா சிக்கனையில் நம்ம வறுத்தா அந்த வாசம் அப்படியே இருக்குது. ரசம் மலர்ந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் காயிட்டோம். குழம்பு பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. சூப்பராக பிரிஞ்சிருக்கா.
நல்லாயிருக்கும் கிரேவி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்ருக்கும். சிக்கனுக்கு மசாலா தடை வந்து சேர்த்துடலாம். என்ன ஒன்று, காலையிலே சமைச்சிட்டா எனக்கு 8 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும். இந்த நான்வெஜ்ஜு ஏதாச்சும் செய்கிற அன்றைக்கி தான் கொஞ்சம் லேட்டாகும். மீன்கார் வந்திருந்தால் மீன் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். நேற்றே வாங்கி வச்சுருவேன் நான். காலையில் எழுந்திரிச்சி வாஷ் பண்ணி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட மறுநாளே வந்து கழுவிக்கிறது. அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கழுவி வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு திருப்பி எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வாஷ் பண்ணணும். அதனால் நான் வந்து வாஷ் பண்ணி வைக்கிறது கிடையாது. சூப்பராக நம்ம சமைச்சதை பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.